வணக்கம் நண்பர்களே! பணத்தை சம்பாதிக்க நீங்களும் நானும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகின் பணக்காரர்கள் நம்மை போல உழைப்பதில்லை. அவர்கள் பணத்தை வேலை வாங்குகிறார்கள். எவ்வளவு சேமித்தாலும் எவ்வளவு முதலீடு செய்தாலும் பணம் உங்கள் கையில் நிற்காமல் போவதன் உண்மை ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அந்த ரகசியம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமது திருக்குறளில் ஒளிந்திருக்கிறது. வெறும் ஈரடி. ஆமாம், திருவள்ளுவரின் அந்த ஒரே ஒரு பணக்கார யோசனையை இன்று நான் உங்களுக்கு உடைத்துச் சொல்லப் போகிறேன். பணத்தின் வரவு, செலவு, பாதுகாப்பு எல்லாவற்றையும் மாற்றப்போகும் இந்த ரகசியத்தை இனி ஒரு நொடியும் தவறவிடாதீர்கள். உண்மையான செல்வம் உங்களை தேடி வர தயாராகுங்கள். முதலில் நாம் பார்க்க வேண்டியது செல்வத்தை பற்றி வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்பதைத்தான். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். அதாவது தகுதியற்றவர்களையும் மதிக்கத்தக்கவர்களாக மாற்றும் ஆற்றல் செல்வத்திற்கு மட்டுமே உண்டு. இந்த ஒரு குறள் பணத்தை வெறுமனே காகிதமாக பார்க்காமல் வாய்ப்புகளுக்கான திறவுகோலாகவும் சமூக மதிப்பிற்கான அடிப்படையாகவும் பார்க்கச் சொல்கிறது. திருவள்ளுவர் வகுத்துத் தந்த இந்த பணக்கார யோசனை நான்கு முக்கிய தூண்களைக் கொண்டது. முதலாவது செல்வத்தை ஈட்டுதல். வள்ளுவர் அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்று சொல்கிறார். நீங்கள் ஈட்டும் செல்வம் நேர்மையான வழியில் உங்கள் திறமையை பயன்படுத்தி யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருந்தால் மட்டுமே அது உங்களுக்கு அறத்தையும் நீடித்த இன்பத்தையும் தரும். இதுதான் இன்றைய ethical investing, அதாவது நெறிமுறையான முதலீட்டின் அடிப்படை.
இரண்டாவது தூண், அறிவுச் செல்வத்தில் முதலீடு செய்தல். வள்ளுவர் தெளிவாக கூறுகிறார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மற்ற செல்வங்கள் அழிந்து போகும், ஆனால் கேட்டுப் பெறும் அறிவுச் செல்வம், Financial literacy, skill upgrading என்றென்றும் நிலைக்கும். உலகின் மிகப்பெரிய முதலீட்டாளரான வாரன் பஃபெட், உங்களுள் நீங்கள் செய்யும் முதலீடுதான் மிகச் சிறந்த முதலீடு என்கிறார். இது குறள் காட்டும் அறிவே மிகப்பெரிய முதலீடு என்ற தத்துவம். மூன்றாவது தூண், நிதி மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு. ஒரு அரசனின் கடமையாக வள்ளுவர் சொன்னது, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. அதாவது வருமானத்தை பெருக்குதல், சேர்த்தல், அதை பாதுகாத்தல் மற்றும் திட்டமிட்டு செலவிடுதல். இதுதான் இன்றைய நிதி மேலாண்மையின் சாரம். உங்கள் வருமானத்தை பாதுகாக்க இன்சூரன்ஸ் எடுப்பதும் அவசரகால நிதியை வைத்திருப்பதும் காத்தல் என்ற தத்துவமே. அதே சமயம் வருமானம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் போகாறு அகலாக்கடை, அதாவது செலவு எல்லை மீறி பெருகாமல் இருந்தால் அழிவில்லை என்கிறார். இதுதான் நாம் இன்று பேசும் கடுமையான பட்ஜெட்டிங் மற்றும் செலவு கட்டுப்பாடு. மேலும் செல்வத்தை அனுபவிக்காமல் யாருக்கும் உதவாமல் வீடு நிறைய பணத்தை அடுக்கி வைக்கும் கஞ்சன் செத்தவனுக்குச் சமம் என்றும் வள்ளுவர் எச்சரிக்கிறார். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுன்னான் செத்தான் செய்ய கிடந்தது இல் என்ற குறள் ஆயிரத்து ஒன்று. பணம் புழக்கத்தில் இருந்தால் மட்டுமே அதன் மதிப்பும் பயனும் உயரும்.
இறுதி மற்றும் நான்காவது தூண் முயற்சியும் பணிவும். வெறும் யோசனையோ அறிவோ மட்டும் போதாது. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். குறள் அறுநூற்று பதினான்கு. முயற்சிதான் செல்வத்தை உருவாக்கும், முயற்சி இல்லாமை வறுமையை வரவழைக்கும். உங்களின் புதிய தொழில் முயற்சியாக இருந்தாலும் சரி, சீரான முதலீட்டு திட்டமாக எஸ்ஐபி ஆக இருந்தாலும் சரி, இந்த தொடர் முயற்சிதான் வெற்றியை ஈட்டித் தரும். எவ்வளவு பெரிய வெற்றி அடைந்தாலும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று வள்ளுவர் கூறுவது போல, பணிவுடன் இருப்பது செல்வந்தர்களுக்கு மேலும் ஒரு செல்வமாகும் என்ற நான்கு தூண்களையும் உங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொண்டால், நீங்கள் பணத்தை ஈட்டுவது மட்டுமல்லாமல் அந்த செல்வத்தை நீடித்த மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் பயன்படுத்தும் உண்மையான பணக்கார யோசனைக்காரர் ஆகிவிடுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை.
நண்பர்களே, நான்கு தூண்களையும் பார்த்தோம். இப்போது உண்மையான செல்வம் உங்களை தேடி வர பணத்தை வேலை வாங்க வைக்கும் ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான தூணை பற்றி பார்க்கப் போகிறோம். அதுதான் காலத்தை முதலீடாக பயன்படுத்துவது. வள்ளுவர் அகாலத்தால் செய்யப்படும் இன்பம் விளைக்கும் கருமங்களை ஒருவன் காலமறிந்து செய்ய வேண்டும் என்கிறார். குறள் நானூற்றி எண்பத்தி நான்கு. இது வெறும் செயல்திறன் பற்றி மட்டுமல்ல, காலத்தின் மதிப்பை முதலீட்டில் பயன்படுத்துவதைப் பற்றியது. இன்று நாம் பேசும் கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்டிங் என்ற உலக அதிசயமாகும் இந்த தத்துவம் ஆகும். நீங்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இருபத்தி ஐந்து வயதில் தொடங்கும் ஒருவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் கிடைக்கும் வருமானமும், முப்பத்தி ஐந்து வயதில் தொடங்கும் ஒருவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் கிடைக்கும் வருமானமும் பன்மடங்கு வேறுபடும். ஏனெனில் ஆரம்பத்தில் முதலீடு செய்யப்படும் தொகைக்கு வட்டிக்கு வட்டி கிடைக்கும் காலம், டைம் ஹாரிசான் அதிகமாக இருக்கிறது. பணக்காரர்கள் பணத்தை வேலை வாங்குகிறார்கள் என்றால் அவர்கள் காலத்தை தங்கள் பணத்தின் வளர்ச்சிக்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்று பொருள். இன்றைய சிறு முதலீடு நாளைய உங்கள் மிகப்பெரிய மூலதனமாக மாறும். இந்த திருவள்ளுவரின் காலமறிதல் தத்துவத்தை உங்கள் முதலீடுகளில் பயன்படுத்தத் தொடங்குங்கள். நாம் பணக்காரராவது ஏன்? வெறுமனே அடுக்குமாடி வீடு வாங்கவா? இல்லை. வள்ளுவர் செல்வத்தின் இறுதி இலக்கை பற்றி மிகத் தெளிவாக கூறுகிறார். அதுதான் ஈகை, பகிர்ந்து கொடுத்தல். அற்றார் அழிபசி தீர்த்தல்லாஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. குறள் இருநூற்று இருபத்து ஆறு. வறுமையால் வாடுபவர்களின் பசியை தீர்ப்பதே ஒருவன் தன் செல்வத்தை சேமித்து வைக்கும் இடமாகும். நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் என்பது நம்மிடம் வந்து போகும் ஆற்றல் போன்றது. நீங்கள் எவ்வளவு தூரம் பிறருக்கு கொடுக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அந்த ஆற்றல் மீண்டும் உங்களை தேடி வரும். இது வெறும் தர்மம் செய்வதல்ல, இது நவீன கிவிங் பேக் என்ற தத்துவம்.
உங்கள் வருமானத்தில் ஒரு சிறிய தொகையை நல்ல காரியங்களுக்காக ஒதுக்கலாம். நீங்கள் பங்கு பெறும் தொழில் சமூகத்திற்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனையை தீர்ப்பவராக உங்கள் நிறுவனம் இருந்தால் உங்கள் செல்வத்தின் மதிப்பும் நீடித்த தன்மையும் அதிகரிக்கும். பணத்தை வெறும் காகிதமாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக பார்க்கும் மனப்பான்மைதான் வள்ளுவர் காட்டும் மிக உயர்ந்த செல்வந்தரின் அடையாளம். கொடுக்கும் மனப்பான்மை உடைய ஒருவனை தேடி செல்வம் தானே வரும் என்று வள்ளுவர் உறுதிப்படுத்துகிறார். ஏழு. பெருமைப்படும் பேராபத்து, ஆணவத்தை தவிர்த்தல். இருநூற்று எண்பது பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. நண்பர்களே, பணம் உங்களை தேடி வர தொடங்கியதும் நாம் அனைவரும் தடுமாறும் ஒரு புள்ளி உண்டு. அதுதான் ஆணவம், அரோகன்ஸ். வள்ளுவர் இந்த ஆபத்தை மிக அழகாக கூறுகிறார். பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. பெரிய காரியங்களைச் செய்ய வல்லவர்களே பெருமைக்குரியவர்கள். ஆனால் செல்வத்தின் மீது கொண்ட ஆணவம் உங்களை அழித்துவிடும். அதிக பணம் வந்ததும் சிலர் தங்கள் அறிவை, இரண்டாவது தூணை, புதுப்பிப்பதை நிறுத்திவிடுவார்கள். நான் எல்லாம் தெரிஞ்சவன் என்று அகந்தை கொள்வார்கள். இதற்கு பெயர் வெற்றிக்குவியல் விளைவு, சக்சஸ் ட்ராப். வெற்றியில் மூழ்கி தொடர்ந்து கற்றுக்கொள்வதை நிறுத்துவது. உலகின் பெரும் பணக்காரர்கள் இன்றும் தினமும் படிக்கிறார்கள், ஆலோசகர்களை நியமிக்கிறார்கள், புதியவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் வள்ளுவர் சொன்ன பணிவு. உங்கள் செல்வத்தை உங்களை உயர்த்தி பேசவோ பிறரை குறைத்து மதிப்பிடவோ பயன்படுத்தாமல் அமைதியாகவும் பணிவுடனும் உங்கள் இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும். பணிவு என்பது செல்வந்தர்களுக்கு மேலும் ஒரு செல்வமாகும். செல்வத்தை தக்க வைக்க பணிவு அவசியம். எட்டு. உங்கள் பணக்கார பயணத்திற்கான செயல் திட்டங்கள். இவ்வளவு தூரம் திருவள்ளுவரின் பணக்கார யோசனைகளை கேட்ட நீங்கள் வெறும் கேள்வியாளராக மட்டும் இருக்காமல் ஒரு செயல் வீரராக மாற வேண்டும். இந்த நான்கு ஐந்து தூண்களை உங்கள் வாழ்க்கையில் இணைக்க ஒரு நடைமுறை செயல் திட்டம் இதோ. வருமானத்தை வகுத்தல். இன்று முதல் உங்கள் மாதாந்திர வருமானத்தை வந்தவுடன் அதை மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். அத்தியாவசியம், முதலீடு மற்றும் ஈகை. முதலீட்டிற்கான தொகையை செலவுக்கு முன் எடுத்து வையுங்கள். அறிவுச் செல்வம், எஸ்ஐபி ஆஃப் நாலேஜ். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் அல்லது உங்கள் தொழில் திறன் என எதுவாக இருந்தாலும் அதை பற்றி தினமும் முப்பது நிமிடம் படிக்க அல்லது கேட்க நேரம் ஒதுக்குங்கள். அறிவுதான் உங்கள் மிகப்பெரிய முதலீடு என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலீட்டு தொடக்கம். உங்கள் வங்கி சேமிப்பு கணக்கில் தூங்கும் பணத்தை உடனே ஒரு சீரான முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்ய தொடங்குங்கள். உங்கள் வயது குறைவாக இருந்தால் அதிக வளர்ச்சி கொண்ட முதலீடுகளில் பயப்படாமல் தைரியமாக முதலீடு செய்யுங்கள். இதுதான் காலத்தை முதலீடாக பயன்படுத்துவது. நெறிமுறையான தேர்வு. நீங்கள் முதலீடு செய்யும் நிறுவனம் அல்லது நீங்கள் வாங்கும் பொருள் சமூகத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருக்கிறதா என்று ஆராயுங்கள். நேர்மையான செல்வமே நீடித்த இன்பம் தரும்.
நண்பர்களே, நம் பயணத்தின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம்.
நாம் பணத்தின் பின்னால் ஓடுவதை நிறுத்தி, பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கும் அந்த இரண்டாயிரம் ஆண்டு ரகசியத்தை, திருவள்ளுவரின் பணக்கார யோசனையை இன்று பார்த்தோம். இந்த ஞானம் வெறும் கோட்பாடு அல்ல, இது உங்களின் வாழ்க்கையை புரட்டி போடப் போகும் ஒரு ஆக்ஷன் பிளான். உங்கள் செல்வம் உங்களை தேடி வர ஒரு இறுதிச் சவால். நாம் பேசிய நான்கு அல்லது ஐந்து தூண்களையும் நினைவு கூறுங்கள். நேர்மையான ஈட்டல், திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறிவுச் செல்வம், ஃபினான்ஷியல் லிட்ரஸியில் தொடர் முதலீடு. நிதி பாதுகாப்பு, காத்தல் வகுத்தல், பட்ஜெட் மற்றும் இன்சூரன்ஸ். முயற்சி மற்றும் பணிவு, தொடர் முதலீட்டு முயற்சி மற்றும் அகந்தையற்ற அணுகுமுறை. காலத்தின் மதிப்பு, காம்பவுண்டிங் சக்தியை பயன்படுத்துதல். இவை அனைத்தும் ஒரே இரவில் மாறாது. ஆனால் உங்களால் ஒரு சிறு மாற்றத்தை இன்றே செய்ய முடியும். உங்களுக்கான எனது இறுதிச் சவால் இதுதான். இந்த வீடியோ முடிந்த அடுத்த பதினைந்து நிமிடங்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யப்போகும் ஒரே ஒரு நிதி மாற்றத்தை முடிவு செய்யுங்கள். அது ஒரு எஸ்ஐபியை தொடங்குவதாக இருக்கலாம், அல்லது இந்த மாதம் உங்கள் செலவுகளில் போகாறு அகலாக்கடை என்ற தத்துவத்தை பயன்படுத்தி ஒரு ஆடம்பர செலவை குறைப்பதாக இருக்கலாம், அல்லது நிதி மேலாண்மை குறித்த ஒரு நல்ல புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தை படிக்கத் தொடங்குவதாக இருக்கலாம். செவிச்செல்வத்தில் முதலீடு. இந்த சிறு முயற்சிதான் உங்கள் நிதி சுதந்திரத்திற்கான மிகப்பெரிய படியாக மாறும். நிறைவு செய்தி மற்றும் நன்றி. நினைவில் வையுங்கள், பணக்காரனாக பிறப்பது ஒரு விபத்து, பணக்காரனாக வாழ்வது ஒரு கலை. அந்த கலையை தான் திருவள்ளுவர் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார். நீங்கள் பணத்தை பற்றி பேசும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பின்னால் இரண்டாயிரம் ஆண்டு கால ஞானம் துணை நிற்கிறது என்ற நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த ஞானப்பாதையில் நீங்கள் பயணிக்கும்போது நீங்கள் தனியாக இல்லை. உங்களைப் போன்ற நிதி சுதந்திரத்தை நோக்கி ஆர்வத்துடன் உழைக்கும் நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த திருவள்ளுவரின் பணக்கார யோசனை உங்களுக்கு ஒரு தெளிவையும் உத்வேகத்தையும் கொடுத்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் லைக் இந்த ஞானம் மேலும் பல தமிழர்களை சென்றடைய உதவும். இந்த கருத்துக்கள் உதவிகரமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். எல்லோரும் செழிக்கட்டும். எதிர்காலத்தில் நிதி, வெற்றி மற்றும் வாழ்க்கை ஞானம் குறித்த இது போன்ற அருமையான உள்ளடக்கங்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணி ஐக்கானையும் அழுத்திவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீடித்த செல்வமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெருகட்டும். நன்றி.